ரிஷப ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் இருக்க போகிறார் இதன் காரணமாக நீங்கள் மிகவும் விடாமுயற்சியுடன் வேலை செய்வீர்கள் நீங்கள் ஒரு சிறந்த பணியாளராக வேலையில் உங்கள் இடத்தை பராமரிப்பீர்கள் உங்கள் மேலதிகாரிகளை பொறுத்த வரையில் அவர்கள் சற்று குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் உங்களைப் பற்றி நல்ல மற்றும் கெட்ட எண்ணங்களைக் கொண்டிருக்கலாம் எனவே உங்கள் எதிரிகள் யாராவது உங்களுக்கு எதிராக அவதூறு குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் இது நடந்தால் உடனடியாக உங்கள் நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் இல்லையெனில் அவர்கள் அதை வேறு ஏதாவது விளக்கலாம் வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் பெறலாம் ஏழாம் வீட்டில் அதிபதியான செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் வெளிநாட்டு வர்த்தகம் கூடும் நீங்கள் உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும் உங்கள் வணிக கூட்டாளிகள் ஏதாவது கோபமாக இருந்தால் அவற்றை புரிந்து கொண்டு கையாள முயற்சிக்கவும் தேவையற்ற சச்சரவுகளில் இருந்து விலகி இருங்கள் இது உங்கள் வணிகத்தை முன்னேற்ற பாதையில் முன்னேற உதவும் கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார் சிறப்பான படங்களில் ஆழமாக கற்க உங்களுக்கு உதவும் ஆனால் மனம் ஒரு நிலையில் நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும் ஏனென்றால் உங்கள் மனம் அலைய ஆரம்பித்தால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் முதல் வீட்டில் இருப்பார் இதனால் உங்கள் தாய் வீட்டில் ஆதிக்கம் செலுத்துவார் அவருடைய வார்த்தைகளை அனைவரும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்வது அவசியம் வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் அவர்களின் முடிவுகள் சிறப்பாக இருக்கும் ஐந்தாம் வீட்டில் கேது மகராஜ் சஞ்சரிப்பதால் ராகு மகராஜ் அவருக்கு முழு செல்வாக்கு செலுத்துவார் செவ்வாய் ஐந்தாவது முதல் எட்டாவது வீட்டில் வைக்கப்படுவார் இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே கருத்து வேறுபாடு மற்றும் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம் உங்கள் காதலியின் மீது உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் மற்றும் அவர் அவள் சொல்வதை கேட்க வேண்டும் அவருடைய அவள் நடத்தைக்கான காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் இது மட்டுமே அவரை அவருடன் நெருங்கி வரவும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதன் மூலம் உங்களால் முடியும் உங்கள் உறவை பாதுகாக்க திருமணமானவர்களை பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது ஒரு புறம் குரு சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற சுப கிரகங்கள் உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உறவுகளில் நல்ல புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும் பதினொன்றாம் வீட்டில் ராகி இருப்பது உங்களுக்கு ஒரு வர பிரசாதம் உங்கள் வருமானம் பெரிய அளவில் உயரும் வாய்ப்புகள் உள்ளன நீங்கள் செய்யும் வேலையில் கிடைக்க ஆனால் செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தலாம் மற்றும் சனி பகவானின் தாக்கம் இருப்பதால் சில தேவையற்ற செலவுகள் இருக்கலாம் ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பார் இதனால் ஆரோக்கியமும் மேம்படும் ஆனால் முதல் வீட்டில் சூரியன் குரு புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் சேர்ந்து இருப்பதால் உடல்நல கோளாறுகளும் உண்டாகும் நீங்கள் ஒருவித காயம் அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படலாம் யூ பரிகாரம் வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியே வழிபட வேண்டும்